Hi Safi, good morning. எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? பாரு, இது துளிர விடாத செடி கூட துளிர் விட வச்சிருச்சு உன்னுடைய ஃபர்டிலைசர். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது வந்து செடி பட்டு போயிடுச்சு, இது இனிமேல் வளராது அப்படின்னு நினச்சேன். இதுவும் துளிர் விட ஆரம்பிச்சு மொட்டு விட்டுருச்சு, பூ விட்டும் கீழே கொட்டிருச்சு. இது பாரு, எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எல்லோரும் வந்து கேட்குறாங்க, செடி எப்படி உன் செடியில் மாத்திரம் இவ்வளோ மொட்டு வைக்கிது அப்படின்னு கேட்குறாங்க சஃபி. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்போல்லாம் நான் வந்து உன்கிட்ட நான் ஃபர்டிலைசர் வாங்குறத சொல்லுவேன். அவங்களும் வந்து எனக்கு நெக்ஸ்ட் டைம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உன் காண்டாக்ட் நம்பர் நான் அவங்களுக்கும் கொடுக்குறேன். நீ வந்து அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் நீ கொடுக்கலாம். பாரு, ஒரு ஒரு பூ பெருசு பெருசாக விடுது. இங்கே பாரு, இங்கே பாரு. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சஃபி, சீரியஸாக. அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி செடியில் கூட அருமையான பூக்கள் பூக்குது. இங்கே பாரு, சூப்பர் சூப்பராக பூக்குது. இன்னொரு ஒரு அதிசயம் காமிக்கிறேன். இந்த செடி வந்து காஞ்சி போயிடுச்சு, நான் தூரமாக வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணேன், இந்த ஃபர்டிலைசர் உங்ககிட்ட வாங்குனது நான் கொடுத்தேன். இந்த செம்பருத்தி செடிக்கு ஃபுல்லாக மொட்டு வச்சுருக்கு. இப்போது நீயே பார்க்கலாம் பாரு. சின்ன பாட்டில் தான் இருந்துச்சு, காஞ்சி போயிடுச்சேன்னு சொல்லி தூரமாக ஒதுக்கி வச்சேன் அதை நான். பட் ஆனால் ரொம்ப அழகாக பூ மொட்டு மொட்டாக விட்டுருக்கு செம்பருத்தியில். அதுவும் இல்லாமல் இங்கே பாரு, பூவும் விட்டுருக்கு. உன் பிஸ்னஸ் வந்து இன்னும் நல்லா காட் ப்ளஸ் பண்ணுவார். இன்னும் எவ்வளோ கஸ்டமர் என்ன மாதிரி செடி பைத்தியங்களாக கூட இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் அது சேரணும், நல்ல ஃபர்டிலைசர்ஸ் கிடைக்கணும். உன்கிட்ட அது கிடைக்கிது. அது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வாங்கி என்ன மாதிரி அவங்களும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். இங்கேருந்து பார்த்தாவே தெரியும் என்னுடைய கார்டன் ஃபுல்லாக ரோஜா பூ தான் பூத்துருக்கு பாரு. ரோஜா பூ, செம்பருத்தி பூ, ரோஜா தான் பயங்கரமாக பூக்குது என் செடியில். ஸோ எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க கஸ்டமர்ஸ் எல்லாம். சாரி, என் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்கெல்லாம் கேட்பாங்க என்கிட்ட வந்து ரோஜா பூ பறிச்சுக்கிட்டுமான்னு கேட்பாங்க. அவங்களுக்கே நான் எவ்வளோ கட் பண்ணி கட் பண்ணி கொடுப்பேன். பாரு, இதெல்லாம் கீழேருந்து துளிர் விட்டு வளர்ந்துருக்கிறது பாரு. I'm so happy Safi. உன்னுடைய இந்த பிஸ்னஸ் இன்னும் காட் ப்ளஸ் பண்ணட்டும். ரொம்ப thank you, thank you so much Safi.